சாப்பாடு சாப்பிடும்போது அல்லான்னு சொல்லி சாப்பிட்றதா? அல்லான்னா என்ன? அவனை தவிர இல்லை, ஒன்று, அந்த ஒன்றில் வாருங்கள்னு அர்த்தம். அந்த ஒரு நினைப்போட சாப்பிடும், நல்ல எண்ணத்தோட சாப்பிடும் உணவை. நீங்கள் மனிதன் உணவின் பக்கமே நீ சாப்பிடும்போது அந்த சாப்பாட்டுக்கான நினைப்பு இருக்கட்டும், அந்த ஒரு எண்ணம் இருக்கட்டும். சமைக்க ஒரு ஆளை வேலைக்கு போடுறீங்க உதாரணத்துக்காக, அவருக்கு 1000 பிரச்சனை. நீங்கள் சமைச்சிட்டு போனால் தான் அவருக்கு வருமானம். இப்போ அந்த நினைப்போட சமைக்கிறாரு. அவர் அல்லான்னு சொல்லி சமைச்சா என்ன, இல்லை ஏசுன்னு சொல்லி சமைச்சா என்ன, முருகன் சொல்லி சமைச்சா என்ன? அவர் 1000 பிரச்சனையோடு இருக்கார். அவர் நிர்பந்தத்தின் காரணமாக செய்கிறாரு. நீங்கள் என்ன பேர் சொல்லி சமைச்சா என்ன, என்ன பேர் சொல்லி பரிமாறினா என்ன? அவங்களுக்குள்ள கஷ்டத்தை அவங்களுக்கு புரிஞ்சிக்கவே இல்லை. நீங்கள் அந்த கஷ்டத்தை நான் கொடுக்குறேன்னு கூட எனக்கு தெரியலையே. நல்ல எண்ணத்தோடு நீங்கள் காரியங்கள் செய்யுங்க, உங்களுடைய காரியங்களை செய்யுங்க. அப்போ நல்ல எண்ணத்தோட எப்போ முடியும்? உங்களுக்கு நீங்களே செய்யும்போது. அப்போ உங்களுக்கு அளவு இருக்கு இல்லையா? லேசான முறையில் உங்களுக்கு ஒரு காரியம் செய்யறதுக்கான அளவு. நல்ல எண்ணத்தோட யோசிக்க செய்யலாமா வேண்டாமான்னு யோசிக்கிறீங்களே, அல்லாஹ் இல்லைன்னு அர்த்தம். அல்லானா ஒன்று முடிவு பண்ணிருக்கீங்க, உங்களுக்கு கொடுக்கணும்னு முடிவு பண்ணிருக்கீங்க, கொடுக்கலாமா வேண்டாமா? இப்போ அங்கே அல்லாஹ் இல்லை, ரெண்டு வந்துருச்சு. அங்கே ஒரு எண்ணத்துல நீங்க இல்லைன்னு அர்த்தம். அந்த ஒரு எண்ணம் நல்ல எண்ணமாக இல்லைன்னு அர்த்தம். அர்த்தத்தை விளங்கிக்கிட்டோம்னா நன்மை என்னன்னு நமக்கு புரியும். ஒரு எண்ணத்தோடு, நல்ல எண்ணத்தோடு நீங்கள் ஒரு காரியம் செய்வது என்ன அர்த்தம்? சாப்பிடும்போது மட்டும்தானா இல்லை எல்லாத்துக்குமா? ஏன் சாப்பிடும்போது மனிதன் உணவு, மனிதன் வாழணும்னா உணவு அவசியம். அந்த உணவை ஒரு உதாரணத்தை எடுக்கப்பட்டிருக்கு. எந்த காரியம் செய்தாலும் அந்த ஒரு எண்ணத்தோடு செய்யுங்கள்னு அர்த்தம். அந்த சிந்தனையோடு சாப்பிடுங்க. அதுதான் டிவி பார்க்காம சாப்பிடுங்க, படம் பார்க்காம சாப்பிடுங்க, புஸ்தகம் படிக்காம சாப்பிடுங்க, பேசாமல் சாப்பிடுங்க, பல எண்ணத்துக்கு போகாதீங்க, ஒரு எண்ணத்தோடு சாப்பிடுங்க. ஆனால் என்ன நீங்கள் மறைப்பதையும் வெளிப்படுத்துவதையும் அவன் அறிந்தவனாக இருக்கிறான். என்ன எண்ணத்தோடு நீங்கள் செய்றீங்கன்றதை அவன் அறிவான், யாருக்கும் தெரியாது. என்கிட்ட நீங்கள் சத்தியம் கூட பண்ணலாம், நான் இப்படித்தான் நினைச்சேன்னு. ஆனால் என்ன நினைச்சீங்கன்னு அவனுக்கு மட்டும் தான் தெரியும், உங்களுக்கும் தெரியும். அந்த இதில் உண்மையோடு இருங்க, அதில் உண்மையோடு இருங்க. அது அல்லாஹ். அந்த உண்மையோடு நீங்கள் இருப்பது அதை பற்றி அறிவிக்கிறது. அவனை தவிர இல்லை, அந்த ஒன்றை தவிர இல்லைன்னு அர்த்தம். அந்த ஒரு நல்ல எண்ணத்தை தவிர இல்லைன்னு அர்த்தம். என்னை சாப்பிட கூட விட மாட்டேறான். 10 நிமிஷம் சாப்பிட்டு வரணும், அடுத்த வேலையை தொடங்கணும், செய்யணும், அடுத்த கிளாஸ் ஆரம்பிக்க போகுது. இப்படி சொன்னா நான் எப்படி அவனை தவிர இல்லைன்னு சொல்லுவேன்? அப்போ என்னை ஷார்ட் கட்டு அல்லான்னு சொல்லி சாப்பிட்டுக்கிறேன், அவ்வளோதான். நல்ல எண்ணத்தோடு சாப்பிடுங்க. அதான் நீங்கள் இறைவனை நினைவு கூறுகிறீங்கன்னு அர்த்தம். கெட்ட எண்ணம் வந்துச்சுன்னா அங்கே எங்கே இறைவன் இருக்கான் இல்லையா? எவனொருவன் அல்லாஹ்வை நினைவு விட்டு விலகிக் கொள்வானோ அவனுக்கு நாம் ஒரு சைத்தானை இணைத்து விடுகிறோம்னு அவனே சொல்கிறான். சைத்தானுக்கும் அல்லான்னு சொல்ல தெரியும் இல்லையா? கடவுள்னு சொல்ல தெரியும். வார்த்தையில கொண்டு ஏமாந்து விடாதீர்கள். உணர்வு பெறுங்கள், உணர்வை கொண்டு வழிபடுங்கள். வார்த்தையை யார் வேணாலும் சொல்லலாம். உணவு முக்கியத்துவம் கொடுங்க. நம்ம உணவு முக்கியத்துவம் கொடுக்கவே இல்லை. நம்ம எல்லாருமே நினைவூட்டுகின்றான் அவன் பெயரோடு நல்ல எண்ணத்தோடு அர்த்தம்.